பொதுவாக நாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாம் வந்து குடும்பமாக கூடுகிறோம், நம்ம அங்கே பேசுகிறோம். ஒரு குறிப்பிட்ட சபை, பொதுவாக ஒரு கிறிஸ்தவ சபையில் இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ் எதுவுமே இல்லாமல் நம்ம நடத்தினாலும், இன்னும் சொல்லப்போனால் நாம் வந்து அதனால தான் பேர் கூட எப்படி போட்டிருக்கோம்னா சண்டே கேதரிங் போடுவோம், ஃபேமிலி கேதரிங், கூடுகை. கூடுகை அப்படின்னாலே அதில் வந்து ஒன் மேன் ஷோவே கிடையாது, எல்லாருமே பங்களிப்பு, எல்லாருடைய பங்களிப்பும் அதில் இருக்குது. நீங்கள் நடத்தக்கூடிய ஃபார்முலாஸ், பாட்டு, ஆராதனை, ஒரு ஒழுங்கு கிழமெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா? இந்த ஒழுங்கு கிரமத்தை தப்புன்னு சொல்லலை, இதெல்லாம் நானும் ஒரு காலத்தை ஃபாலோ பண்ணதான். ஆனால் இதெல்லாம் எதுக்கு நாம் வச்சுருக்கிறோம் அப்படின்னா, ஒழுங்கு கிரமமாக இருக்க வேண்டியவன் ஒழுங்கு கிரமமாக இல்லாதனால ஒழுங்கு கிரமங்கிற ஒரு கட்டளை வருது, அப்படி தானே? ஃப்ரீயாக இருக்கு. அது இது சர்வீஸை மட்டும் நீங்கள் எடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கே நீங்கள் சிலப்பம் சொல்லுவீங்க, நீ மட்டும் நீ நல்லா விளையாடிக்கோ, ஆனால் படிப்பை மட்டும் கரெக்டாக படிச்சிட்டேன்னா உன்னை ஃப்ரீயாக விட்டுறேன். அப்போது பிள்ளைகள் நல்லா விளையாடுது, ஆனால் படிப்பில் கவனம் செலுத்தாமல் இருக்கும் பொழுது அடுத்தது அங்கே வந்து ஒரு கட்டளை கொடுக்குறோம். அதுதான் நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணத்துக்கு பெரிய விளக்கெல்லாம் இல்லை. முதல்ல நீ நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ, நல்லா விளையாடு, ஆனால் நீ படிப்பை மட்டும் கவனம் செலுத்து, ஏன்னா அது இப்போ உனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். படிப்பில் கவனம் செலுத்திக்கோ. பிள்ளைகள் என்ன பண்ணுது, படிப்பில் கவனம் செலுத்தாமல் ரொம்ப விளையாடும் பொழுது அங்கே ஒரு கட்டளை கொடுக்க வேண்டியது. காலையில் சீக்கிரம் எழுந்திக்கணும், சாயந்தரம் வந்த உடனே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு விளையாட கொஞ்ச நேரம் விளையாடணும் அப்படின்னு ரூல்ஸ் போட வேண்டிய ஒரு நிலை வருது இல்லையா? அதே மாதிரி தான் கட்டளைகள் ஒவ்வொன்றா உலகத்தில் பிறப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்குது. ஸோ இதை வந்து இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் எதுக்கு கொண்டு வராங்கன்னா, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு வராங்க, அப்படி தானே? நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை நானே நம்பணும், மற்றவங்களுக்கு காட்டிக்கொள்ளணும். இல்லைன்னா நாம் செப்பரேட் ஆனவங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் சில ட்ரெஸ் கோடே கொண்டு வராங்க, அப்படி தானே? ஸ்கூலில் ட்ரெஸ் கோடு கொண்டு வரதுக்கு என்னென்னா, நீங்கள் அங்கே உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது, ஏழை பணக்காரங்கிற இது வித்தியாசம் இருக்கக்கூடாது. அதனால தான் நீங்கள் வந்து ஜுவல்ஸ் போட்டு வரக்கூடாது, நிறைய ரூல்ஸ் போடுறாங்க இல்லையா? ட்ரெஸ்ஸும் அதே மாதிரி, நீ ஏழையோ பணக்காரனோ பொருளாதாரத்தில் நீ எப்படின்னா இருந்துக்கோ, ஆனால் ஸ்கூலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டியா நீ ஒரே ட்ரெஸ் தான். அதில் வந்து ஒன்றுமே, அந்த ஒரே பச்சை கலரில் என்னத்தை நீ வெரைட்டிஸ் காட்ட முடியும்? ஒரு வெரைட்டியும் காட்ட முடியாது. நீ அவன் 250 ரூபாய்க்கு ஒரு மீட்ரு எடுப்பான், நீ 2500 ரூபாய்க்கு எடுத்தாலும் ஒன்றும் கிடையாது. அதில் ஒன்றுமே வரப்போகிறது, டிஃப்ரெண்ட்டே இருக்காது.
ஸோ எதுக்கு சொல்ல வராங்கன்னா, நீங்கள் எல்லாரும் சமம். இப்போ உண்மையிலே நாம் எல்லாரும் சமம் என்கிற ஒரு எண்ணம் பெற்றோருக்கு இருந்து பெற்றோர் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துச்சுன்னா அந்த ட்ரெஸ் கூட அவசியம் இல்லை. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ட்ரெஸ்ஸை போடலாம். இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவனுங்கிற எண்ணமே அவங்களுக்கு இல்லைன்னு வைங்களேன். ஒருத்தர் 2000 ரூபா ட்ரெஸ்ஸு போட்டவன் அவன் உயர்ந்தவனாகவும், நான் 200 ரூபா ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன் தன்னை தாழ்ந்தவனாகவும் எண்ணும் பொழுது அங்கே அந்த ஒரு எண்ணம் வர்றது தானே பிரச்சனை. அந்த எண்ணம் வரலைன்னா பிரச்சனையே இல்லையே. அவன் அவன் ஃப்ரீயாக ட்ரெஸ்ஸு, இப்போ அவங்க பிள்ளைகளுக்கு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு விடலாம். ஸோ இப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதனுடைய எண்ணம் மாறாததுனால அங்கே ரூல்ஸ் கொடுக்க வேண்டியிருக்குது. நீ இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி இருக்கணும், ரூல்ஸ் கொடுக்க வேண்டியிருக்குது, அப்படி தானே? ஸோ இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறதுனால மனிதனுடைய எண்ணம் மாறுதான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. அது வந்து நடக்கவே நடக்காது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் என்ன. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ரூல்ஸ் கொடுத்து நீ உன்னை மாற்றணும் அல்ல மற்றவர்களை மாற்றணும்னு நினைக்கிறது தான் நியாயப்பிரமாணம். ஒரு மனிதன் தெய்வீக சாயலாக, தேவ சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறான். அவனுடைய வாழ்வியல் முறையே தெய்வீக வாழ்வியல் முறை. தெய்வீக வாழ்வியல் முறைனா அப்படியே இப்படி கையை வச்சு இப்படி வச்சுட்டு இப்படியே ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போகிறதில்ல. இயல்பாக ஒரு மனிதன் இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கைக்கு ஒரு பேர் கொடுக்கணுன்னா நாம் இப்போ அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இயல்பாக ஒரு மனிதன் வாழ்கிற வாழ்க்கை, அவ்வளோதான். ஆனால் இப்போ மனிதனுக்குள் பல்வேறு சிந்தனைகள் வந்ததுனால தான் அந்த இயல்பாக வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை ரெண்டாக பிரிய வேண்டி இருக்குது. அங்கே ஒன்று தெய்வீகமான ஒரு வாழ்க்கை, மனுஷீகமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு பிரிய வேண்டிய நிலை இருக்குது.